அந்த ஒரு பதின பன்னெண்டாவது ரவுண்ட் வந்துட்டு முடிஞ்சிருந்துச்சு. இதுல வந்து பயங்கர வந்து சண்டை வந்துட்டு Pavithra வுக்கும் Manjari க்கு வந்து போயிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து பன்னெண்டாவது ரவுண்ட் ரிசல்ட் பாத்தீங்கன்னா இன்னும் ரிசல்ட் வந்துட்டு வரல. ஏன்னா வந்துட்டு ஹோல்டு பண்ணி நின்றுட்டு இருக்காங்க. இதுல யார் Manjari வந்துட்டு Pavithra பொம்மை வச்சிருக்காங்க, Pavithra வந்துட்டு Manjari பொம்மை வச்சிருக்காங்க, இது யாரா வைக்க போறா அப்படிங்கிற மாதிரி வந்து மண்டையில வந்து திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னா வந்துட்டு என்ன ஒரு ட்விஸ்ட் நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா வந்து வேற மாதிரி ஒரு ட்விஸ்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு ஆஹ் சிவகுமார் வந்துட்டு பனியனை பிடிச்சி இழுத்தாங்க. Manjari வந்து வெளியில இருந்தாங்க. சிவகுமார் உள்ள போகும்போது அப்படியே பனியனை பிடிச்சி இழுத்து மைக்கெல்லாம் பிடிச்சி இழுத்தாங்க. அப்படியே கழுத்தை வந்து நெரிச்சிச்சு. அது வந்துட்டு கேக்குறாரு. கேட்கும் போது எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே இல்ல. ஏன்னா அவர் வந்துட்டு பனியனை அசால்ட்டா வந்துட்டு எதை வச்சு அவர் கேட்டார்னா, அவங்க வந்துட்டு மண் ஆஹ் Pavithra க்கு அவங்களுக்கு சண்டை போட்டு இருக்கும்போது வந்து நான் Pavithra நீ உள்ள டக்குன்னு வர வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Manjari வந்துட்டு Pavithra ஒரு கேள்வி கேட்கறாங்க. கேட்கும் போது இவங்க என்ன பண்றாங்க, ஓரளவுக்கு வந்துட்டு அவங்க ரெண்டு பேருமே காம்படிஷன் வந்து போயிட்டு இருந்துச்சு. ஆல்ரெடி நானும் வீடியோ போட்டிருந்தேன். இப்ப Jackqulin சொல்லி இருக்கும்போது வந்துட்டு நான் கூட வந்துட்டு சிவா ப்ரோ பனியனை பிடிச்சி தான் நவுற முடியாம வந்துட்டு நான் சிவா ப்ரோ பனியனை பிடிச்சி தான் நவுந்து வந்தேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த இதை சொல்றாங்க. அதுக்கு வந்துட்டு சிவா ப்ரோக்கு உடனே கோவம் வந்துருச்சு. ஏன்னா அவர் வந்துட்டு நெக் வந்துட்டு செம்மையா இழுத்துருச்சு, இழுத்து இழுத்துருச்சு. அதனால வந்துட்டு அவர் செம்மையா கோவப்பட்டார். ஏன் கோவப்பட்டாருன்னு பாத்தீங்கன்னா, நீங்க வந்துட்டு அவ்வளவு அவ்வளவு வந்துட்டு நீங்க என்ன பிடிச்சி இழுத்தீங்க, எனக்கு நெக் வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ரோக் ஆயிடுச்சு. நீங்க உங்களுக்கு வந்துட்டு ரயன் வந்துட்டு வயித்தை பிடிச்சி அமுத்துனப்ப எவ்வளவுக்கு எவ்வளவு வந்துட்டு ஸ்ட்ரோக் ஆச்சோ அவ்வளவுக்கு எவ்வளவு வந்துட்டு எனக்கு வந்து ஸ்ட்ரோக் ஆச்சு. நீங்க அப்போதைக்கு வந்துட்டு என்கிட்ட ஒரு சின்ன ஒரு சாரி கூட கேட்கல. அடுத்தவங்களும் வந்துட்டு என்கிட்ட என்ன என்னன்னு நல்லா என்னாச்சு என்னாச்சுன்னு கேக்குறாங்க. நீங்க ஏன் ஒரு சாரி கூட கேட்காம இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அது சிவகுமார் வந்துட்டு பயங்கரமா வந்துட்டு செம்மையா வந்துட்டு Manjari ட்டு வந்து சண்டை போட்டு இருந்து பார்க்க முடிச்சு. செம்மையா வந்துட்டு அவரும் வந்துட்டு கண்ணு கலங்கிருச்சு. அவங்க வந்துட்டு என்ன பண்றாங்க, இவங்க வந்துட்டு நானும் கேம் விளையாடுறேன், அவங்களும் கேம் விளையாடுறாங்க, டி ஷர்ட் மைக் இதெல்லாம் பிடிச்சி எதுக்கு இழுக்கணும், அவங்க உள்ள வர வேண்டியனா எனக்கு அவங்க அவங்கள வந்து வயித்துல ரயன் பிடிச்சனால அவங்களுக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு வந்துட்டு அஃபெக்ஷன் ஆச்சோ, எவ்வளவுக்கு எவ்வளவு அஃபெக்ட் ஆச்சோ, எனக்கு அதே மாதிரி தான் பை அப்படியே பிடிச்சி கீழே அமுத்துறாங்க. எனக்கு கழுத்துல பிடிச்சி அந்த பனியன் வந்து இழுத்து நெருக்குது. அதனால நான் என்ன பண்ண முடியும், அது வந்துட்டு என்கிட்ட ஒரு சின்ன ஒரு சாரிங்க நான் தெரியாம பண்ணிட்டேன், ஒரு கூட்டத்துல வந்து அந்த ஒரு தெரியாம பண்ணிட்டேன், கேம்ல வந்து தெரியாம பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இருந்தாலும் இவங்க வந்துட்டு இப்ப என்ன சொல்றாங்க, இவங்க பொம்மையை வைக்கிறக்காண்டி என் பனியனை பிடிச்சி இழுத்தேன், அது வந்துட்டு நான் அப்படியே டிஃபைன் பண்ணி நான் கீழே போயிட்டு தான் இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு என்ன ரொம்ப ஒரு எப்படின்னா ஒரு சாரி கேட்காத மாதிரி அந்த மாதிரி வந்துட்டு இவங்க எதுக்கு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சிவகுமார் வந்துட்டு செம்மையா கோவப்பட்டாங்க. செம்மையா பயங்கரமா கத்த ஆரம்பிச்சிட்டாரு. அவருக்கு மண்டைக்கு ஃபுல்லா ஏறிடுச்சு. உங்களுக்கு நடந்தா அது வந்துட்டு நியாயமா, உங்களுக்கு எல்லாத்தையும் பத்தி யோசிக்கணும், நீங்க வந்து ஒரு சின்ன சாரி கேட்கணும். எல்லாருமே வந்துட்டு என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்டுட்டு இருக்காங்க, நீ ஒரு சாரி கூட வந்துட்டு என்ன கேட்கல. இப்பதே வந்துட்டு இது ஒரு இது ஒரு பாயிண்ட் வந்துட்டு சொல்றாங்க. இப்ப வந்து ஒரு கேங் இருக்காங்கன்னா அந்த கேங்குக்குள்ள ஒரு ஆளுக்கு வந்து ஒரு இது வந்து நடந்துருச்சுன்னா அந்த கேங் வந்துட்டு என்ன பண்றாங்க, ஐயோ ஐயோ அப்படிங்கிற மாதிரி துடிக்கிறாங்க. இதே வந்துட்டு மத்த ஆளுக்கு ஏதாச்சும் நடந்துச்சுன்னா அதை வந்துட்டு எதுவுமே கண்டுக்க மாட்டேங்கிறீங்க. அதை வந்துட்டு இவனா குட்ரா போடா அப்படிங்கிற மாதிரி அப்படி நினைச்சிட்டு போறீங்க. எல்லாருக்குமே ஒரு இது அடிபட்டுருச்சுன்னா எல்லாருமே வந்து போய் பார்க்கணும். எல்லாருமே வந்துட்டு பார்க்கணும்னா வந்துட்டு இப்போ உங்க கேங்ல அடிபட்டுச்சுன்னா நீங்க போய் பாக்குறீங்க, எல்லாருமே தான் அந்த இதுக்கு வராங்க. இப்ப அடுத்தவங்களுக்கு வந்து அந்த ஒரு அடிபட்டுச்சுன்னா அந்த ஒரு இது வந்துட்டு எல்லாருமே பார்க்க வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி வந்து Jackqulin பயங்கரமா வந்துட்டு சுகுமார் வந்து குத்தி காமிச்சிட்டு இருந்தாரு. ஏன்னா பாத்தீங்கன்னா ரயனுக்கு அடிபட்டனால வந்து அவர் போய் Jackqulin வந்து Jackqulin சௌந்தர்யா இவங்க எல்லாம் பாத்துட்டு இருந்தாங்க. ஜெஃப்ரிக்கு அடிபட்ட போது அவங்க தான் போய் பாத்துட்டு இருந்தாங்க. ஆனா எல்லாருமே வந்தாங்க, ஆனா இவங்க தான் போய் பாத்துட்டு இருந்தாங்க. எல்லாருமே வந்தாங்க. ஆனா அடுத்தவங்களுக்கு அடிபட்ட போது இவங்க யாருமே வரல. இவங்க யாருமே வந்து மிச்சர் சாப்பிட்டுட்டு உட்காந்துருந்த மாதிரி வந்து உட்காந்துருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பயங்கரமா வந்துட்டு அவர் பேசி இருந்தது வந்து பாக்குச்சு. நெக்ஸ்ட் வந்துட்டு எனக்கு இருக்க வரைக்கும் வந்துட்டு டாலோஸே வந்துட்டு நான் உடச்சு உடச்சு விட்டுருவேன், உடைச்சிருவேன், அவ்வளவு வெறி ஆகுது எனக்கு உங்களை எல்லாம் பார்க்கும்போது. எல்லாருமே ஒரு கேமுக்கு தான் விளையாட வந்திருக்கோம், எல்லாருமே ஒரு ஹியூமனிட்டி தான் வந்திருக்கோம். ஆனா இவங்க வந்து என்ன இப்படி பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து செம்மையா வந்து கோவப்பட்டது வந்து பார்க்க முடிஞ்சுச்சு. அண்ட் இதான் வந்து லைவ்ல வந்து போயிட்டு வந்து செம்மையா வந்து சிவகுமார் வந்து என்னைக்கும் கோவப்படாம இன்னைக்கு கோவப்பட்டிருக்காரு. நேற்று நைட்டு கூட அவர் வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு இருந்தாரு. அது இப்போ வந்து பயங்கர கோவமானது வந்து இப்ப செம்மையா வந்து பார்க்க முடிஞ்சுச்சு. இவ்வளவு கோவமாடம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து எனக்கு சரி கொஞ்சம் நார்மலா தான் போகுமே, கொஞ்சம் நார்மலா தான் போயிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி நான் எதிர்பார்த்தேன். ஆனா அது போக போக வந்து லேய் என்னடா அப்படி பண்ற மாதிரி தான் எனக்கு தோணுது அப்படிங்கிற மாதிரி வந்து செம்மையா வந்து கோவப்பட்டாரு. அண்ட் இதுல வந்துட்டு பன்னெண்டாவது ரவுண்ட்ல வந்து இன்னும் ரிசல்ட் வரல. ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் நான் அப்டேட் பண்றேன். இந்த மாதிரி Bigg boss எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. பை.